தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் ஐ ஹோப் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக இட்ஸ் மீன் அ லேபர் ஆஃப் லவ் பதினஞ்சு வருஷமாக இந்த கதையை யோசிச்சு யோசிச்சு இட்ஸ் கம் அவுட் ஐ ஆம் எக்ஸாஸ்டட் ஸோ அதனால் என்னோடய எனர்ஜி லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பட் ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய்டு தேங்க் யூ இல்லை ஆக்சுவலி நீங்கள் தான் சொல்லணும் உங்களுக்கு எப்படி ஆமாம் ஆமாம் அப்படியா அது இப்போ நான் ரெடி பார்த்த கொஸ்டின்னா ஆன்சர் அது பெட்டராக இருக்குங்க நான் ஒன்றும் சொல்றதுக்கு வேணான்ட்டேன் அதான் உண்மை அதான் அன்னைக்கே சொன்னேன் வேணான்னு சொன்னேன் ஏன்னா அது வந்து ஒரு வாழ்க்கையில் நான் அனுபவிக்காத சில விஷயங்கள்லாம் அந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் இருந்துச்சு ஸோ அதில் எப்படின்னா இவ்வளோ பெரிய லூசராக இருக்கான் ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கலையே பெரிய இடத்துல வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையே ஒரு ஹீரோயிசமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை எப்படி வித்தியாசமாக பார்க்கணுன்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லிக் கொடுத்தாரு ஸோ அதனால் இப்போ சரியாக அவர் சொல்லிக் கொடுத்த விதத்தில் வந்து நான் கொஞ்சம் ஸ்கிரிப்டை கதாபாத்திரங்களை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தேன் அதனால தான் போக போக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊசி மாதிரி ஏறி இந்த மாதிரி ஒரு கேரக்டராக பண்ண முடிஞ்சது இந்த படத்தில் கதையை அது தானே யார் ஹீரோ யார் வில்லன் நீங்கள் எடுக்கிற முடிவு ஸோ நல்லா சந்தர்ப்பம் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதான் முடிவு பண்ணுது ஒருத்தருக்கு ஹீரோவாக இருக்கிறவங்க ஒன்றொருத்தருக்கு வில்லனாக இருப்பாங்க அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வில்லனாக இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவராக தெரிவாங்க அதான் இந்த படத்தோட கதா அந்த கடத்தோட அருமையை முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னால்ல அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்ட் நான் வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலேயே எவ்வளோ கதைக்கு வந்து பொருத்தமாக இருந்தாலும் பட் அது வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனால தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது ஏன்னா அதில் வந்து ஐ திங்க் அது நியாயமாக சூட் ஆச்சு அந்த கதைக்கு ஐ டோன்ட் நோ நான் ஏற்கனவே ஒரு பதினாலு வருஷத்தை நால் படம் தான் சார் பண்ணியிருக்கேன் அதனால் அது எதை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல பட்டு ஐ அம் ஹாப்பி என்னை என்னை பற்றி யோசித்தாலே பெரிய விஷயம் எனக்கு நல்லது ஒரு நிமிஷங்க பொதுவாக ஒரு பில்லியனாக அடிக்கிறதுக்கும் கிரேட் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் தப்பான செயல் நான் வந்து நுண்ணு நாக்கு கிடைச்சி அடிக்கிறது தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டியில் பண்ணுறது வந்து ஒரு வில்லன் அது வேற ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமாக செய்கிற சில விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிக்க நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான் ஸோ ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபசர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமாக நவரசனங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம் இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம் பட்டு அதான் சொன்னேன் எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது அடி நடிகடி சந்தை நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த வருஷத்தில் பட் அகைன் இட்ஸ் நாட் நான் நெகட்டிவாக பண்ணணும் இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணும் அது மாதிரி இல்லை ஒரு கதை நம்ம கேட்டோன்னே உடனே இந்த கதையை சொன்னால் நல்லாயிருக்கும் நான் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருதுனால தான் நம்ம ஒத்துக்கிறோம் சில சமயம் நெகட்டிவ் சைட் சில சமயத்து சயின்டிஸ்ட் சில சமயம் பயோபிக் ம் எந்த ரனி ஒரு நீர் நான் ஜமா सी தட்ஸ் தி சால்ஞ்ச் லையா அந்த மாதிரி ஆல் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்விஞ்சிங்கா இருக்கா இல்லையாங்கறத நீங்கள் சொல்லணும். நான் பண்ண முடியும்னு நினைச்சு தான் பண்ணேன். அண்ட் ஐ திங்க் ஒரு நடிகனா நடிகன பட தான் பார்க்கணும். એટલે நான் வந்து ஐம் அம் நாட் அம் நாட் எ குரு. ஐம் ஜஸ்ட் ஒரு акட்டர் லியா தட்ஸ் ஹவ் ஐ ஷுட் பி சீன். ஒரு இது வரைக்கும் பொதுவா வந்த சினிமால இருக்கிற கமர்ஷியல் பிலிமோட ஃபார்முலாவில் வரல சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரெசீவ் பண்ணப்படுறது எப்படி அதை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அது வந்து தைரியமாக ஒன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தியேட்டரில் கொண்டு வர முடியும் ஏன்னா அதனால எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்கு ஏன்னா நம்ம சசி ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி பதினஞ்சு பதினாறு லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலேயே தேட்டரில் வந்து படம் பார்க்குறாங்க அப்போனா அந்த ஏழு கோடி மக்களில் வந்து ஆறு கோடி எண்பத்தஞ்சரை லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் புரட்டி போட்டு வித்தியாசமாக பண்ண வேண்டியிருக்கு அதில் இருக்கிற ரிஸ்க் வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்தால் இட் கெட்ஸ் அண்ட் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஹவனி மில்லியன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் மக்கள் பார்க்குறாங்க அதனால் இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவியூஸ் வந்துருச்சு இப்போ பயங்கரமாக ஹிந்தியில ரிவியூ வந்துருக்கு படம் ரிலீஸ் ஆகி அரை அரை மணி நேரத்துலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பது ரிவியூஸ் வந்துருச்சு ஹிந்தியில கூட ஸோ அப்படி இருக்கும்போது அது ரொம்ப அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட் அதான் இந்த ப்ரீவியஸ் ஒரு கதையில் ஹீரோன்றது ரொம்ப யூ ஷுட் த வேர்ட் யூ ஷுட் யூஸ் இஸ் ப்ரொட்டாகனிஸ்ட் ஹீரோ கடை ஐ மீன் இதில் அர்ஜுன் ஹீரோ பட் இந்த கதையோட ப்ரொட்டாகனிஸ்ட் யாருனா சரான்ண்டர் கேரக்டர் தான் அவர் தான் சூத்திரதாரர் அவர் பண்ணுறதுனால தான் கதை மூவ் ஆகுது ஸோ இட்ஸ் டெக்னிகலி நம்ம வந்து ஹீரோ வில்லன்ற அந்த கோட்பாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும் பட் இந்த படத்தோட ப்ரொட்டாகனிஸ்ட் யாருனால் அது மாதிரி வந்தோம் ஆக்சுவலாக ஸோ ஹீ இஸ் த சென்ட்ரல் கேரக்டர் அது காம்ப்ளெக்ஸ் இது இது தெரியாது பட் கிரிக்கெட் எனக்கு வரையும் அந்த கிரிக்கெட் கான்வெர்சேஷன் இருக்கு ஒரு ட்வெண்ட்டி டைம்ல டெஸ்ட் வர்றது வந்து டெஸ்டுக்கு ஏன்னா அந்த ரெலவென்ஸ் வருது இது வந்து ஒரு டெஸ்ட்டு டி ட்வெண்ட்டி படம் மாதிரி இல்லை இது நிஜமாகவே டெஸ்ட் படம் மாதிரி இருக்குது ஸ்லோவாக அது ருசிச்சு அந்த ஏற்றத்தாள் அதெல்லாம் இருக்கும் அந்த படத்தில் ஆக்சுவலாக ஸோ அந்த கம்பேரிசனில் இந்த படம் ஒரு குவாலிட்டேட்டிவாக நீங்கள் வந்து எந்த கிரிக்கெட்டரை கேட்டிங்கனாலும் எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் தான் பிடிக்குன்றாங்க ஆக்சுவலாக

அந்த டெஸ்ட்ல அவர் வந்து அந்த அந்த எடை போடணும் அவர் அவர் பையன் முக்கியமா இல்லை இன்னொரு அந்த கேம் முக்கியமான்ற ஒரு டெஸ்ட் வருது ஸோ அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டே தவிர அது படத்தோட சென்ட்ரல் ஐடியாவே கிடையாது ஆக்சுவலாக அண்ட் இந்த கிரிக்கெட்டர் வந்து ஆக்சுவலாக இந்த க்ளோஸாக கவனிச்சிங்கன்னா இந்தியாவில் இருக்க விளாடின நிறைய கிரிக்கெட்ஸோட ரெஃபரன்ஸ் வரும் அவரோட குரு சச்சின் தெண்டுல்கர் குரு சொல்லியிருப்பார் விளையாட எந்த மேட்சையும் பார்க்கவே மாட்டாங்கன்னு ஒன்று தப்பான ஐ மீன் ஆல் த பேட் திங்ஸ் மட்டும் நோட் பண்ணியிருப்பாங்க அந்த ரெஃபரன்ஸ் வந்து சச்சின் கிட்டேருந்து வந்தது விவிஎஸ் லக்ஷன் வந்து ப்ரீவியஸ் அவர் ஹைதராபாத்தில் விளாட்றதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் நைட் சொன்னாங்க நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரிட்டையர் ஆகிடும்னு ஸோ அந்த மாதிரி படத்தில் எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கு நடந்த சின்ன விஷயங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து ஒரு கிரிக்கெட்டரை ரெப்ரஸன்ட் பண்ணமே தவிர ஒருத்தர்ன்றது கிடையாது மற்றதெல்லாம் முக்கியம் ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேருமே புதுசு இல்லையா நான் வந்து அவங்களும் ஆர்க்கிடெக்ட் ஃபர்ஸ்ட் அதனால தான் எங்களோட கனெக்ஷன் அவங்க வந்து காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போது நான் அவங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன் ஸோ ரெண்டு பேரும் ஆர்கிடெக்சர்லேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்புறம் அவங்க நிறைய பாடல்கள் எங்கள் படத்துக்கு பாடியிருக்காங்க ஆக்சுவலாக அப்போவே அவங்களுக்கு மியூசிக் நாலேஜ் அவங்க வந்து ஒரு சிங்கரை மீறி ஒரு ஐ திங்க் ஷி ஹஸ் த மியூசிஷியன் இன் ஹர் அவர் ஷீ இஸ் ஏபிள் டு டூஇட்ன்றது அப்போவே எனக்கு தெரியும் இன்னொன்று என்னென்னா எனக்கு வந்து ஐ நீட் இட் சம்படி டு எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம யூஸ்வலாக நோட்ஸ் கொடுத்துட்டு இந்த பார்லேருந்து இங்கே பார் வரணும் அந்த இன்னும் ஒரு ஒரு சீனை ஃபுல்லாக ஃபில் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் ஒரு மியூசிக்கை ஒரு கேரக்டராக ட்ரீட் பண்ணி ட்ராமா இருக்கும்போது மியூசிக்கை எடுத்துகிட்டு பிளாட்டை மூமெண்ட் ஸோ இது இதுலாட் ஸ்ட்ரக்சரல் திங்ஸ் வி ட்ரை டிப்பிக்கல் மியூசிக்கல் ஆ ட்ரீட் பண்ணல ஸோ ஐ வாண்டட் சம்படி டு எக்ஸ்பெரிமெண்ட் ஸோ அவங்க நியூயார்க் போயிட்டு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு ஷி கேம் வி வாண்டட் நியூ சவுண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ஒரு கொலாபரேட்டிவ் பார்ட்னர் வேணுன்றதுக்காக தான் ஸோ எனக்கு வந்து அவங்க மூணு வருஷம் நான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதி முடித்து இதை கண்டிப்பாக பண்ணணும் டிசைட் பண்ண உடனே அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் அனுப்பி ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேயே ஃபுல் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டோம் அந்த சீனை படித்தே வினியூ இதுதான் இதுதான் மூட் த ஃபிலிம் அப்படின்றது வந்து ஸோ ஃபஸ்ட் டைம் படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒஸ்ட் கம்ப்ளீட்டட் அட் அ ஸ்கிரிப்டிங் ஸ்டேஜ் என் ஊருக்கு ஆபத்தாயிரும் இப்போ நாளில் என் வீட்டிலலாம் கையை யாருமே தூக்கி அடிச்சது கிடையாது அது நம்ம கலாச்சாரம் கிடையாது இந்த இந்த படத்தில் வந்து அவன் அடிக்கும்போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூரம் போக வச்சுட்டான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக காத்து காட்டியிருப்பார் இன்னும் காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியாக தான் போகுது ஸோ அதை வந்து போ தூரம் போக போக நான் ஒரு மிருகமாக மாறுறேங்கிறது தான் அதனால அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராக மாறும்போது அதுக்கப்புறம் நல்லது என்ன கெட்டது என்ன கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறதுலாம் அவங்க பார்க்கறது இல்லை அதனால தான் அந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்துருக்கோம் முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையாக ஒரு நடிகனாக தான் இருந்தேங்க அதுதான் உண்மை ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும் நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனாக தான் இருக்கணும் அதில் பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு என்னோட கருத்தை சொன்னாங்கன்னா தான் ஆகிடுவார் தவிர ஐ திங்க் இந்த மாதிரி கதை வந்து சசியோடய விஷன் மட்டுமே தான் ஸோ அதில் வந்து எந்த விதமான டிஸ்ட டிஸ்பென்ஸோ ஆர்கியூமெண்ட்டோ வந்து கிடையாது அது இவர் என்ன நினைக்கிறாரு அதை நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறது தான் சேலஞ்சிங்கன்னு இருந்துச்சு அது ஒரு ஸ்டைலா வச்சிருந்தானா ஆமா ஆமா ஏன்னா அதுல வந்து மனசு வந்து ரொம்ப குழம்பு போன அப்புறம் அது எப்படி பேசுறது என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாம தடுமாறுறதுதான் அவங்க அவங்களோட நடை அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா ரொம்ப அழகான குரல் இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க அதில் வந்து இவங்க ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு ப்ரொஃபஷனல் லெவலாக வந்து லைஃப் சவுண்டில் நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும் அதை வந்து எல்லா டயலாகுமான படம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அண்டு அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடித்து தென் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்கில் நம்ம ஆறு மணிக்கு மேலே உட்காந்து ரெகுலர் பண்ணி பேசி ஐ திங்க் இட் வாஸ் அ ஃபேபுலியஸ் ஷீ கிரேட்டட் அ ஃபேன்டாசிக் அட்மஸ்ஃபியர் அந்த செட் அது மட்டும் இல்லை அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும் ஸோ அதை விட்டு நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் ஸோ ஃபார்மி இட் வாஸ் அண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆ சம்டைம்ஸ் வந்து ஒரு கேரக்டர் ஹேஸ் டு மீட் தி ஆக்டர் அந்த அந்த கேரக்டரோட மனநிலையும் அந்த அந்த ஆக்டரோட மனநிலையும் மேட்ச் ஆச்சுன்னா அதோட பெட்டர் இது கிடையாது ஏன்னா ஷி வாஸ் இன் அ ஸ்டேட் ஷி வாஸ் ட்ரைங் டு ஹாவ் அ ஃபேமிலி நான் அந்த டைமில் பண்ணும்போது வாட் இட் இஸ் டு பி அ மதர் ஒரு அந்த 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 ஸ்பேஸில் இருந்தாங்க ஸோ அது நேச்சுரலாகவே அந்த மைண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு தட் அதை எப்படி புரிஞ்சுக்கணும் என்ன பண்ணுறதுன்னு ஸோ நிறைய ஷி ஹர் இன்வால்மெண்ட் வாஸ் லாட்ஸ் யூஷ்வலாக அவங்க ஸ்டாராக தான் மோஸ்ட் ஆஃப் த ப்ராஜெக்ட்ஸில் ஷி கம்ஸ் இன் பட் இது வந்து வெரி கிளியர்லி விசைட் வந்து யூ நீட் டு கம் அஸ் அன் ஆக்டர் அது ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வருவாங்க ஷி வாஸ் டு அதான் மோர் தென் எனி திங் எல்ஸ் வந்து அது வந்து ஒரு நம்ம கிரியேட் பண்ணது ஒரு க்ளவ் தான் கை அவங்களது அதை கரெக்டாக வந்து அவங்க ஃபிட் பண்ணிக்கணும் இல்லையா அதோட ப்ரிப்பரேஷன் வாஸ் எக்ஸு படமும் நம்ம தானே பண்ணோம் ஃபர்ஸ்ட் நான் அது வில்லன் நான் அது அந்த என்னால் அந்த வில்லன்ற வார்த்தைக்கு மீறி போக முடியல அது வில்லன் கிடையாதுன்னு நினைக்கிறேன் எல்லா நம்ம சீ நம்ம வந்து இப்போ அந்த அர்ஜுனோட கேரக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் அவனோட பெரிய வில்லன் எப்படி இருக்க முடியும் இப்போ பையனே பையனை கொண்டா பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் மேட்ச்சை விளாடுறான் அந்த ஃபேமிலிக்கு அவனோட பெரிய வில்லன் அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும் அது வந்து நம்ம வந்து அது பெர்ஸ்பெக்டிவ் தானே தவிர ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தன் வில்லன் ஒருத்தன் இது அவன் சூஸ் பண்ணுற டிசிஷன் நல்லா தான் மாறுறான் மாதவனோட கேரக்டர் நீங்கள் ஃபை க்ளோஸாக நோட் பண்ணிங்கன்னா அது மிஸ் ஆகும் பட் லாஸ்ட்ல வந்து இதுவரையும் ப்ராஜெக்ட் தான் முக்கியம்னு போயிட்டே இருக்கிறவர் லாஸ்ட்டில் பொண்டாட்டிக்கு ப்ராப்ளம் வரும்போது உனக்கு தேவை நான் தான் நீ இங்க வான்னு சொல்லிட்டு ஹீ ஹீ சேவ்ஸ் ஹர் அப்போ ஹீரோ தானே என் பொண்டாட்டி பண்ணு பரவாயில்லன்னா இப்போ குழந்தைய வந்து அந்த க அந்த கதறில் தான் இருக்கானே தவிர அவன் ஒன்றும் ஒன்றும் பண்ணல அந்த குழந்தைய ஸோ ஹீ சேவ்ட் ஹர் அவங்க பின்னாடி போகிற க இது வந்து ஹீ சேவ் ஹர் ஸோ அந்த நிலமையில் கூட சரி இதையோ நான் டப் பண்ணிட்டேன் என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுக்கிறது ஹீரோ தானே

அது ப்ரொடியூசராக வந்து இட்ஸ் ஒன்லி அவங்க வந்து வெரி கிளியர்லி சைன் பண்ண அன்னைக்கு கான்ட்ராக்டில் இருக்குது தட் ஷி வில் நாட் பி இன்வால்வ் இன் எனி ப்ரொமோஷன் ஸோ இட்ஸ் நான் எதிர்பார்ப்பு தானே நான் எதிர்பார்ப்பு அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களான்றதை தவிர இஃப் எவ்ரி திங் இஸ் ஸ்போக்கன் இதுதான் என்னோடய டேர்ம்ஸ் இதுதான் இருக்குன்னா வென் அவங்க வந்து அது அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க பட் இன்ஃபேக்ட் அது வந்து டெக்னிக்கல் இந்த வாட்டி வந்து பதினஞ்சு நாள் ஒதுக்குனாங்க என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து பர்சனல் ஒரு விஷயம்னால ஃபிஃப்டீன் டேஸ் ஷூட் கேன்சல் ஆச்சு ஸோ ஷி ஹேட் டு கேட்சப் த லாட் ஆஃப் அவங்க ஷூட் இருந்தனால தான் பட் ஷி வாண்டட் டு பி பார்ட் ஆஃப் இட் பட் இது ஒரு ஒரு விஷயம் நடந்ததுனால திஸ் ஷி நாட் பீன் ஏபிள் டு டூ பட் ஆனால் எனக்கு வந்து எதிர்பார்ப்பு ப்ரொடியூசர் வந்து டே ஒன்லேருந்தே தெரியும் அவங்க இவ்வளோதான் இன்வால்வாக இருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு படத்தில் அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க அந்த சீன் எழுதும்போதே வந்து அது எப்படி எழுதியிருந்தேன்னா ஒரு கேரக்டர் வந்து அவங்களுக்கே ஒரு ஒரு அது ஒரு பட்டாஸ் மாதிரி அவங்களே திரி வச்சுக்கணும் அவங்க அவங்களே ஒரு ஒரு ஸ்டேஜாக அந்த கேரக்டர் பில்ட் பண்ணி ஃபைனலாக வெடிக்கணும் அந்த கைண்ட் ஆஃப் கேலிபர் எந்த எங்கே அந்த எழுதும்போதே அந்த சீன் எழுதும்போது ஐ சேர்ட் அது அது சிங்கிள் டேக் ஆக்சுவலாக அவங்க அந்த நாலு நிமிஷம் அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து கட் பண்ணியிருப்பேமே தவிர பட் அவங்க சிங்கிள் டேக்கில் அவன் அடிக்கிற வரையும் அது சிங்கிள் டேக் அது ஆக்சுவலாக கீழே விழுற வரையும் சிங்கிள் டேக் ஸோ அந்த லெவல் கேலிபர் ஒருத்தங்களுக்கு வேணும் அந்த ஒரு சீனில் வந்தால் கூட இந்த டு சே அப்படியே தூக்கி சாப்பிட்ணும் அந்த சீனை ஸோ அந்த லெவல் யார் இருக்கான்னு பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு தோணுனது மீரா தான் இந்த நாலு கேரக்டருமே நான் ஃபஸ்ட்டு எழுதும்போது இவங்க தான் எனக்கு வேணும்னு சொன்ன நாலு கேரக்டரும் வந்தாங்க அதுக்கு காரணம் ஸ்கிரிப்ட் தான் ஓகே யூ ஸோ மச்ங்க ஐ ஹோப் யூ இட் தேங்க் யூ தி வில்லன் இன் ஹிம் டைஸ் பட் ஹீ ரிமைன்ஸ் Mm-hmm. <laughs>